நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமண தடை, இரண்டாம் திருமணம், கணவன் மனைவி பிரிவு, செவ்வாய் தோஷம், RAGU KETHU தோஷம், இது சம்பந்தமான பிரச்சனையை ஜாதக ரீதியாகவும் இதற்கு காரணமான கிரக சேர்க்கை பற்றிய களத்திர தோஷ வகுப்பு வருகிற ஜூன் 30, ஜூலை 1 2 நாட்கள் மாலை 7 மணி முதல் 8 மணி வரை ஜூம் ஆன்லைன் மூலம் வகுப்பு எடுக்கப்படும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவை செய்து கொள்ளவும். உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான 3 சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் 9789779947. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர் ஹஸ்தாய தீமஹி தன்னு சுக்ர பிரஜோதயாத். சுக்கிர பகவானுக்குரிய இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுதே நாம திருமயிலையில அமைந்திருக்கக்கூடிய சப்த சிவஸ்தலங்கள்ல மூன்றாவது ஸ்தலமாக சொல்லப்படுகிற அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் உடனுரை அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருக்கோவில்ல தான் இன்னைக்கு இருக்கும். வாங்க, இந்த கோவிலினுடைய சிறப்புகள்லாம் என்ன, எந்த திசை நோக்கி வெள்ளீஸ்வரரும் காமாட்சி அம்மனும் அருள் புரியுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய சுக்ரேஸ்வரரின் சிறப்புகள் என்ன, இங்கே சுக்கிர பகவானுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டு சிவலிங்கத்துக்கு பூஜை செய்யும் முறைகள் என்ன அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சென்னை திருமயிலையில அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் சுமார் 1500 வருடம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, 1956 வரைக்கும் ஸ்ரீ செல்வ விநாயகர் சமஸ்தானம் அப்படின்ற பெயர்ல தான் இந்த கோவில் இருந்ததாகவும், அதற்கு முன்னாடி அப்படின்னா சித்தர் சமாதிகள் இந்த இடத்துல இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதற்கு பின்னாடி, அதாவது 1956க்கு பின்னாடி தான் இந்த கோவில் ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் ஆலயமாக இன்னைக்கும் நிறைய பேரால வழிபட்டு வரப்படுது. இந்த கோவிலினுடைய ஸ்தல விருட்சம் குறுந்தவ மரம். அதே மாதிரி தசாவதாரத்துல வாமன அவதாரத்தை குறிக்கக்கூடிய கோவில் இதுதான். அதே மாதிரி நவ கிரகங்கள்ல வீனஸ், சுக்கிரன் அப்படின்னு அழைக்கக்கூடிய வெள்ளி கிரகமே சிவனுக்கு பூஜை செய்ததால் தான் இந்த கோவிலுக்கு வெள்ளீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. இந்த வெள்ளீஸ்வரர் ஆலயம் 5 அடுக்கு ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்கு.
கோவிலுக்குள்ள நுழைந்த உடனே தெற்கு பார்த்து நின்ற கோலத்துல கணபதி தன் இரு மனைவிகள் சித்தி புத்தியோட காட்சி தராரு. கணபதியினுடைய வலது பக்கத்துல சுயம்பு லிங்கமாக வெள்ளீஸ்வரர் அழகாக காட்சி தருகிறார். வெளியில் வந்தவுடன் அவரோட வலது பக்கத்துல கணபதியும் இடது பக்கத்துல முருகரும் காட்சி தருகிறார். அதை தொடர்ந்து வெளியே தரிசிக்க வரும் பொழுது காமாட்சி அம்மன் நின்ற கோலத்தில் தெற்கு நோக்கி 4 கரங்களுடன் அபய முத்திரை மற்றும் வரத முத்திரையோடு காட்சி தராங்க. அது மட்டுமல்ல, இந்த கோவில்ல பிரத்யேகமா ஸ்ரீ சக்கரம் காமாட்சி அம்மனுக்கு பின்புறம் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலின் உள் பிரகாரத்துல ஸ்ரீ வாராகி, ஸ்ரீ இந்திராணி, ஸ்ரீ சாமுண்டி, கணபதி, அதை தொடர்ந்து சப்த கன்னியரின் வரிசையில லிங்கோத்பவர், அண்ணாமலையார், உண்ணாமுலையார்னு இப்படி கடவுளினுடைய வரிசைகளும் நால்வர் அழகாக காட்சி தருகிறார். இந்த கோவிலின் மிக சிறப்பான ஒரு விஷயம், சோமஸ்கந்தர் வள்ளி தெய்வானை சமத்தே ரொம்ப அழகாக காட்சி தருகிறார். இந்த கோவிலின் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னா, பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவருக்குமே இங்கே சந்நிதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. சிவனுக்கு பின்புறத்துல நின்ற கோலத்துல உலகளந்த பெருமாளாக விஷ்ணு காட்சி தருகிறார். அதை நம்ம சுற்றி வரும் பொழுது சிவனுக்கு வலது புறத்துல பின் பக்கத்துல பிரம்மா அழகாக காட்சி தருகிறார். இந்த கோவிலினுடைய வெளிப்பிரகாரத்துல நந்தி தேவர் பலிபீடம் மற்றும் துவஜஸ்தம்பம் அமைக்கப்பட்டிருக்கு. சோமஸ்கந்தரை வழிபட்டுட்டு நாம வெளியில் வரும் பொழுது இங்கே சுக்கிர பகவானுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, சுக்கிராச்சாரியார் லிங்கத்துக்கு பூஜை செய்யற மாதிரியான ஒரு சந்நிதி இருக்கு. இந்த இடத்துல நாம வேண்டுதல் செய்யும் பொழுது சுக்கிர திசை நடக்கிறவங்க, அதே மாதிரி சுக்கிரனால பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாருக்குமே இங்க வந்து நம்ம வேண்டுதல் செய்து வெள்ளை தாமரை, வெள்ளை ஆடை, அது மட்டும் இல்ல வெண் கொண்டை கடலை இங்க வந்து பிரசாதமாக கொடுத்து நம்ம வழிபடும் பொழுது நாள்பட்ட கண் பார்வை பிரச்சனை, அதே மாதிரி குழந்தைகளுக்கு நிறைய நாளா இந்த கண்கள்ல பிரச்சனை இருக்கிறவங்க, வயதானவர்கள் கண் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருக்குமே மெல்ல மெல்லமாக தீர்வு கிடைக்கப்படுது. சுக்கிரேஸ்வரரை வழிபட்ட பிறகு அவருடைய இட பாகத்துல இந்த கோவில்ல மட்டும்தான் பிரத்யங்கரா தேவி, சரபேஸ்வரர் மற்றும் சூலினி துர்கைக்கு தனித்தனியே சந்நிதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. பொதுவா சரபேஸ்வரருக்கும் பிரத்யங்கரா தேவியும் ஒரே இடத்துல சந்நிதி வாயிலாக நம்ம பார்ப்பது அப்படிங்கிறது மிக அரியதான விஷயம். அதுவும் இந்த கோவிலினுடைய ஒரு தனி சிறப்பான விஷயம். சரபேஸ்வரரை வழிபட்டு வரும்பொழுது கல் தூண்ல ஆஞ்சநேயரை அழகா சிலையா வடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல வெண்ணெய் காப்பு, வெற்றிலை மாலை செலுத்தி நம்ம வழிபடலாம். ஆஞ்சநேயரை வழிபட்டு நம்ம வரும்பொழுது கல் மண்டப தூண் அமைக்கப்பட்டு அதுல சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய பிரகாரத்துல பாத்தீங்கன்னா நவ கிரகங்களுக்கும் தனி தனி சிலைகளாக வடிக்கப்பட்டிருக்கு. அதன் அருகிலேயே நவ கிரகத்துக்கு தனி சன்னதியும் கொடுக்கப்பட்டிருக்கு.
இதுவரைக்கும் இந்த கோவில் இருக்கக்கூடிய சன்னதிகள்லாம் என்ன, நம்ம எதை வந்து முதல்ல பார்க்கணும், தரிசிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். வெளியில தரிசிச்சுட்டு வரும்பொழுது இந்த மாதிரி தூண்கள்ல ஒவ்வொரு சிற்பங்களும் நமக்கு இந்த கோவிலினுடைய ஒவ்வொரு கதைகளை பத்தி சொல்லுது. அதே மாதிரி நம்மளுடைய வாமன அவதாரத்துல விஷ்ணு 8 வயது பாலகனாக நம்மளுடைய மகாபலி மன்னர் மீது தலை மீது கால் வைக்கக்கூடிய அந்த ஒரு காட்சிகளும் வந்து சிற்பத்துல நம்மளால பார்க்க முடியுது இந்த தூண்கள்ல. அதே மாதிரி இந்த கோவில் தூண்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் நம்மளுடைய புராண கதைகளை பத்தி நமக்கு சொல்லுது. புராண கதைகள் அப்படின்னு எடுத்தோம்னா ஹிந்து முறைப்படி இரண்டே இரண்டு படைகள் மட்டும்தான். ஒன்று தேவர்கள், இன்னொன்னு அசுரர்கள். தேவகுரு அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் பிரகஸ்பதி தட்சிணாமூர்த்தி. அதே மாதிரி அசுரகுரு என்று சொல்லக்கூடியவர் தான் சுக்கிராச்சாரியார். இந்த கோவில் வந்து சுக்கிரனுக்கான ஒரு கோவில். சுக்கிராச்சாரியார் யார், ஏன் இந்த கோவில் அமைக்கப்பட்டது, சுக்கிராச்சாரியார் ஏன் சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து தன் கண் பார்வையை திரும்ப பெற்றார் அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலினுடைய பிரதானமான இன்னொரு சன்னதி அப்படின்னா இந்த சுக்கிரேஸ்வரர் சன்னதி. இங்க சிவனுக்கு சுக்கிராச்சாரியார் பூஜை செய்யற மாதிரியான கோலத்துல அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். யார் இந்த சுக்கிராச்சாரியார் அப்படின்னு புராண கதைகளுக்கு நம்ம போனோம் அப்படின்னா, மகாவிஷ்ணுவின் மார்பில் தன் காலால் எட்டி உதைத்த பிருகு முனிவர் மற்றும் காவிய மாதா அவங்களோட புதல்வர் தான் நம்மளுடைய சுக்கிராச்சாரியார். தேவர்களுடைய குரு அப்படின்னா பிரகஸ்பதி, அசுரர்களுடைய குரு அப்படின்னா சுக்கிராச்சாரியார். இவர் ஏன் அசுர குருவாக மாறினார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போர்ல மகாவிஷ்ணு தன்னுடைய தாய் காவிய மாதாவினுடைய தலைய சுதர்சன சக்கரம் விட்டு கொய்து விடுறார். இதை கண்டு கோபம் கொண்ட சுக்கிராச்சாரியார், இனிமேல் நான் தேவர்கள் பக்கம் இருக்க மாட்டேன், அசுரர்களை இன்னும் பலப்படுத்த போறேன்னு சொல்லி அசுரர்கள் சைடு போய் அவங்களுக்கு எல்லா வேத மந்திரங்களும் கத்துக் கொடுத்து இந்திரர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்க இருக்கிற எல்லா போரிலையுமே அசுரர்களை ஜெயிக்க வைக்கிறாரு. இதற்கு மூல மந்திரமா இருக்கக்கூடியது அப்படின்னா சிவனிடம் அவர் வரமாக பெற்ற சஞ்சீவினி மந்திரம். இந்த சஞ்சீவி மந்திரத்தினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னா, இறந்து போன உயிரை இந்த மந்திரத்தை சொல்றதுனால திரும்ப மீட்டெடுக்க முடியும். அவ்வாறு போர்ல திரும்ப திரும்ப இந்திரர்களால கொல்லப்பட்ட அசுரர்களின் உயிரை இந்த சஞ்சீவினி மந்திரத்தை வைத்து சுக்கிராச்சாரியார் திரும்பவும் திரும்பவும் அவங்கள பலம் பெற செய்தார். இதை பார்த்து இந்திர ரோகத்துல எல்லாருமே பயந்து போய் தேவர்களின் தலைவன் இந்திரன் போய் மகாவிஷ்ணு கிட்ட முறையிடுறாரு. பகவானே, சிவனிடம் வரமாக பெற்ற அந்த சஞ்சீவி மந்திரத்தை சுக்கிராச்சாரியார் தவறாக பிரயோகப்படுத்தி அசுரர்களை காப்பாத்திட்டே இருக்காங்க, தேவர்கள் தோற்றுட்டே இருக்கும், இதற்கு ஏதாவது நீங்க செஞ்சு எங்களை வந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சரணடையும் பொழுது மகாவிஷ்ணு தன்னுடைய தசாவதாரத்துல முக்கியமான அவதாரமான வாமன அவதாரம் எடுத்து பூமியில வந்து அவதரிக்கிறார். சுக்கிராச்சாரியார் அங்கிதாச முனிவரான தன் பெரியப்பா கிட்ட எல்லா மந்திர வித்தைகளையும் கற்று தேர்ச்சி பெறாரு. ஆனால் தேவர்களின் குருவாக யாரை நியமனம் செய்யலான்னு கேட்கும் பொழுது அங்கிதாச முனிவர் சுக்கிராச்சாரியார் பிரகஸ்பதியை விட அதிக சக்தி இருந்தாலும் தன் மகன் என்ற ஒரே காரணத்திற்காக பிரகஸ்பதியை தேவர்களின் குருவாக நியமனம் செஞ்சிடறாரு. இதை கண்டு கோபம் அடைந்த சுக்கிராச்சாரியார் கௌதம முனிவரை தன்னோட குருவாக தேர்வு செய்து அவரிடம் எல்லா வித்தைகளும் கற்று 1000 வருடம் காலம் தவம் செய்து சிவனிடம் சஞ்சீவி மந்திரத்தை வரமாக பெற்றார். இப்படி வரமாக பெற்ற சஞ்சீவி மந்திரத்தை தவறாக பிரயோகப்படுத்தி அசுரர்களை திரும்ப திரும்ப ஜெயிக்க வச்சுட்டே இருந்தார் சுக்கிராச்சாரியார். இதை பார்த்து பயந்து போய் தேவர்களின் தலைவன் இந்திரன் விஷ்ணுவிடம் சென்று முறையிட்டு விஷ்ணுவை காப்பாற்றுமாறு சரணடைந்தனர். இப்படி தேவர்களுக்காக மகாவிஷ்ணு மண்ணில் அவதரித்த தசாவதாரத்தில் ஒன்றுதான் வாமன அவதாரம். பொதுவாக மகாபலி மன்னன் யார் எது கேட்டாலும் இல்லை என்றே சொல்ல மாட்டார். இதை அறிந்த மகாவிஷ்ணு தேவர்களை காப்பாற்றுவதற்காக 8 வயது பாலகனாக மகாபலி மன்னன் கிட்ட போறாரு. பொதுவாவே மகாபலிக்கு நிறைய யாகங்கள் நடத்தணும், யாகங்கள் நடத்தி உலகத்திலேயே தான் தான் எல்லா விதமான சக்திகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய யாகங்கள் நடத்துவாரு. அப்படி அந்த யாகத்திற்கு வந்தவர் தான் 8 வயது பாலகனான மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து மகாபலியினுடைய குருவாக சுக்கிராச்சாரியார் நியமிக்கப்பட்டிருந்தாரு. வந்த 8 வயது பாலகன் சாதாரணமானவன் அல்ல, அவன் சாட்சாத் அந்த மகாவிஷ்ணுவே அப்படின்னு தெரிஞ்சதுனால சுக்கிராச்சாரியார் எந்த வரமும் தர வேண்டாம் அப்படின்னு சொல்லி மகாபலியை எச்சரிக்கை செஞ்சாரு. பொதுவாக மகாபலி மன்னன் கிட்ட யாரு தானமாக எது கேட்டாலும் கொடுப்பதுதான் அவருடைய வழக்கம். மன்னனிடம் சுக்கிராச்சாரியார் எச்சரித்த பிறகும் சிறிய பாலகன் என்ன கேட்ட போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட வரத்தை கொடுத்து விட்டார். மன்னன் அந்த வரத்தை கொடுத்தால் அவருக்கு அழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சுக்கிராச்சாரியார் என்ன பண்றாரு, வண்டு ரூபம் எடுத்து கமண்டலத்துல நீர் வரக்கூடிய அந்த ஒரு இடத்தை போய் அடைச்சிடுறாரு. பொதுவாக மன்னன் தானமாக கொடுக்கிறார் அப்படின்னா அவர் கையில இருக்கக்கூடிய கமண்டலத்தில் இருக்கும் நீரை தெளித்து தான் ஒரு விஷயத்த தானம் கொடுக்க முடியும். அப்படி தெளிக்க முற்படும் பொழுது அதுல இருந்து நீர் வரல. ஏன்னா அதுக்குள்ள சுக்கிராச்சாரியார் வண்டு ரூபத்துல அமர்ந்து மகாபலியினுடைய அழிவை தடுக்க முயற்சி செய்தார். இதை தெரிஞ்சுக்கிட்ட வாமன அவதாரத்துல இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு தன் கையில் இருந்த தர்பை புல்லால அந்த வண்டினுடைய கண்ணை குத்திடுறாரு. இதனால் தான் சுக்கிராச்சாரியார் பார்வை இழந்துடுறாரு. இதை அறியாமல் மகாபலியும் வரத்தை கொடுக்க ஓரடி ஈரடி என 3வது அடியாக அவருடைய தலையிலேயே தன் காலை வைத்து மகாவிஷ்ணு அவரை வதம் செய்தார். இப்படி இழந்த தன் கண்ணை மீட்பதற்காக இந்த பூலோகத்தில் சிவனுக்கு பூஜை செய்து அவருக்கு கண் கிடைத்த இடம்தான் இந்த வெள்ளீஸ்வரர் ஆலயம், திருமயிலை சென்னையில அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் அமைக்கப்பட்டதுக்கான சிறப்புகள் இதுதான். இப்போ வரைக்கும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளும் சுக்கிராச்சாரியார் யார் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த கோவில்ல தினம் நடக்கக்கூடிய பூஜை முறைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
தினமும் காலை 6 மணி, 8 மணி, 11 மணி, பிறகு 4:30 மணி, 6 மணி, 9 மணிக்கு பள்ளியறை பூஜையோட இந்த கோவிலினுடைய தினம் நடக்கக்கூடிய 6 கால பூஜையானது நிறைவடைகிறது. அதே மாதிரி வைகாசி மாதம் நடக்கக்கூடிய பிரம்மோற்சவத்துல 8வது நாள் தான் நம்மளுடைய சுக்கராச்சாரியாருக்கு பார்வை கிடைச்சது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய வைகாசி மாதம் 8வது நாள் இங்க பெரிய பிரம்மோற்சவம் நடக்கும். அதே மாதிரி வெளியில பந்தல் இட்டு அங்கே சுக்கராச்சாரியாருக்கு கண்ணு கிடைக்கிறதுக்காக தவம் செஞ்சு அந்த மந்திரங்கள்லாம் சொல்லப்படும். அது மட்டும் அல்லாமல் இந்த கோவில்ல கோவில் நிர்வாகத்தின் மூலமாக அமைக்கப்படும் இசைக்கலைஞர்களுடைய இசை வாத்தியங்களும் நடனங்களும் இங்கே அரங்கேறும். ஆடிப்பூரம், திருவாதிரைன்னு பல விசேஷங்கள் இந்த கோவில்ல நடந்துகிட்டே தான் இருக்கிறது. இந்த கோவிலினுடைய சிறப்பு சன்னதியே சுக்கரேஸ்வரருடைய சன்னதி. இவர் சிவனுடைய வயிற்றிலிருந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில பிறந்ததுனால வெள்ளையான உருவம் கொண்டிருப்பாரு. இவருக்கு நம்ம செய்யக்கூடிய பிரசாத முறைகள் அப்படின்னா வெள்ளை தாமரை மலர் கொண்டு வெள்ளை கொண்டை கடலை வைத்து வெண் ஆடை இவருக்கு நம்ம தானமாக அளித்து பூஜை செய்யும் பொழுது சிறிய குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கெல்லாம் இந்த கண் பிரச்சனை இருக்கு, கண் பார்வை இல்லை, கண் பார்வை கிடைக்கணுங்கிறவங்களுக்கு 6 வாரங்கள் இங்க பூஜை செய்து அதற்கான தானங்கள் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கண் பார்வை மீண்டு எழுந்து வருது அப்படிங்கிறது இன்னைக்கும் இங்க நம்பப்படக்கூடிய ஒரு ஐதீகம். இதை தாண்டி ஒவ்வொரு கோவிலுக்கும் ஆகம விதிப்படி ஒவ்வொரு விதமான கிரக சேர்க்கைகள் இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த கிரக சேர்க்கை இருக்கு, இவங்க இங்க வரதுனால அந்த கிரகத்தினுடைய பாதிப்பிலிருந்து நம்ம காப்பாற்றப்படுவோம் அப்படிங்கிறத நம்மளுடைய குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி உடனுறை அருள்மிகு வெள்ளீஸ்வரர் ஆலயத்துல இருக்கக்கூடிய தெய்வ வடிவங்களை பத்தி நம்ம பார்த்தோம், அந்த கோவில் சிறப்புகளை பத்தி பார்த்தோம். அதே மாதிரி அந்த கோவிலுக்குள்ள என்னெல்லாம் சிலைகள் இருக்கு, அது என்ன வித்தியாசமா இருக்குன்னு இப்படி எல்லா விஷயத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த கோவிலினுடைய கிரக அமைப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
நீங்க சொல்ற மாதிரி சுக்கிரனுடைய பரிபூரண அருள் பெற்ற ஆலயம் அப்படிங்கிறது தான் அந்த வெள்ளீஸ்வரர் ஆலயம். இதனுடைய கிரக சேர்க்கை என்ன, யார் அங்க போறதுனால இன்னும் சுக்கிரனுடைய அருள் பலப்படும்?
அதாவதுமா, மனிதருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்தின் பெயரே வெள்ளீஸ்வரர். அப்படின்னா என்னன்னா சுக்கிர பகவானிற்கு கண் கொடுத்த ஒரு திருத்தலமாக இந்த திருத்தலமானது விளங்குகிறது.
இப்ப மனிதனுக்கு இரண்டு கண் உண்டு. இதுல வந்து வலது கண்ணை வந்து சூரியனாகவும் இடது கண்ணை வந்து சந்திரனாகவும் இங்க நம்ம என்ன பண்றோம்னா குறிப்பிடுகிறோம். இப்போ வலது கண்ணை வந்து எந்த ராசி குறிக்கிறது அப்படின்னா மேஷ ராசி குறிக்கிறது. அங்கதான் சூரியன் உச்சம். இடது கண்ணை எந்த ராசி குறிக்கிறது அப்படின்னா ரிஷப ராசி குறிக்கிறது. இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் என்பது உச்சம். இப்போ நீங்க நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், சந்திரன் உச்சமாக கூடிய ராசி யாருடையது அப்படின்னு கவனித்து பார்க்கும் பொழுது அது வந்து சுக்கிர பகவானுடைய ராசி. ரிஷப ராசி என்பது யாருடைய ராசி?
சுக்கிர பகவான்.
சுக்கிர பகவானுடைய ராசி. இப்ப இந்த ரிஷப ராசியுடைய காரகத்துவத்தை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம், RAGU என்பது உச்சம். அப்போ இந்த இடத்துல ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்றது இந்த ரிஷப ராசியில இருக்கு. இந்த ரோஹிணி நட்சத்திரம் எதை குறிக்கும் அப்படின்னா சக்கரத்தை குறிக்கும். இரண்டு வடிவான சக்கரம் இருக்கிறது. ஆண் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விஷ்ணு கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம். பெண் தெய்வத்தினுடைய வடிவம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ரீ சக்கரம். இப்போ எங்கெல்லாம் ரோஹிணி நட்சத்திரம் செயல்படுகிறதோ அங்கெல்லாம் ஸ்ரீ சக்கரம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல காமாட்சி அம்மனோடு ஸ்ரீ சக்கரம் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில்லையும் அதே நிலை இருக்கிறது. நம்மளால என்ன பண்ண முடியும்? கண்கூடாக பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், இது ரிஷப ராசியை இயக்கக்கூடிய ஆலயம். இப்ப ரிஷப ராசி அப்படின்னா என்னன்னா தினசரி வருமானம், குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க. ரிஷபராசி என்ன சொல்றாங்க? குடும்பம்.
குடும்பஸ்தானம்.
இப்போ சந்திரன் அப்படின்றது இடது கண்ணுன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா,
ஒரு ஆண் மகனுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த சந்திரன் என்னைக்குமே பலமா இருக்கணும். இந்த சந்திரன் பலமா இருந்துச்சுன்னா அவர் எல்லோரோடையுமே எளிமையாக ஒத்து போயிடுவாங்க. யாருக்கிட்டையுமே காம்ப்ளிகேட்டட்ன்ற ஒரு கேரக்டரே இருக்காது. என் கடமையை நான் சரியா செய்யறேன். அவங்களும் உதாரணமா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நிறைய பேர் இந்த அட்ராக்ஷன் ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நாம நம்மளுடைய மனநிலைய 24 மணி நேரத்துல என்ன மாதிரி வைத்திருக்கிறோமோ அது போன்ற மனிதர்களை அந்த மனநிலை வந்து அட்ராக்ட் பண்ணும். இதுதான் உண்மை. அதனாலதான் மனிதர்கள் வந்து வாழ்க்கையில வந்து நிரந்தரம் இல்லாதவர்கள். ஏன்னா நம்ம மனநிலையை பொறுத்துதான் எந்த மனிதர்கள் நம்மோடு நிரந்தரமா இருப்பாங்க, எந்த மனிதர்கள் நிரந்தரமற்று போவாங்கன்றதையே முடிவு பண்றது. அப்போ ஒரு இல்லறத்திற்கு எது முக்கியம் அப்படின்னா எல்லோரோடுமே வந்து இணங்கி சரியாக நல்ல புரிதல் இருந்துட்டா என்ன ஆகிடும்?
கண்டிப்பா.
அந்த இல்லறம் வந்து மேன்மை அடையும்.
ஆமா,
அந்த இல்லறம் மேன்மை அடையணும்ன்ற தன்மையை வந்து நமக்கு குறிப்பிட்டு சொல்றதுதான் ரிஷப ராசியில வந்து சந்திரன் வந்து உச்சம் அடைந்திருப்பதினுடைய ரகசியம்.
ம்.
ஓகேவா? அப்போ இந்த கோவிலினுடைய திருவிழா பாத்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் தான் விசேஷ திருவிழாவாக நடக்கிறது. அதை தாண்டி சுக்கிர பகவானுக்கு இடது கண் ஒளி தந்த இறைவன். அப்ப நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும், சுக்கிரனே இந்த ஆலயத்துல போயிட்டு தன்னுடைய சாபத்தையும் பாபத்தையும் நீக்கி கொண்டதினால் சுக்கிரனுடைய குறை இருப்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு செல்லும் பொழுது குடும்ப சுகம் மேம்படும். ஒரே வார்த்தையிலே சொல்லணும்னா குடும்ப சுகம் மேம்படும். இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த சந்திரன் உச்சம் அடைதல் அப்படின்றதினுடைய பொருள் என்ன எடுத்துக்கலாம்னா, சந்திரனா உங்களுக்கு உணவுன்னு தெரியும் இல்லையா?
ம்.
ரிஷப ராசினா இடது கண் வாய். இப்போ நம்ம சாப்பிடுற உடம்புக்கு தேவையான சத்து எதன் வழியா நம்ம உடம்புக்குள்ள போகுது?
வாய் வழியாக தான் போகுது.
வாயின் வழியாக போகுது. இப்போ ஒரு மனிதனுக்கு சந்திரனுடைய பலம் குறைஞ்சிருந்தா அவருக்கு வந்து எப்போதுமே மனோவியாதி அதிகமா இருக்கும். மனோவியாதி அதிகமா இருக்கும்போது தான் சாப்பிடுற எந்த உணவுமே அவனுடைய உடவுல என்ன பண்ணாதுன்னா எடுத்துக்காது. நல்லா தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து நான் எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் எனக்கு நோய் தீரல, எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் எனக்கு நோய் தீரலன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம், சொல்லுவாங்க.
அதாவது மனதை தெளிவாக மகிழ்ச்சியாக வைத்து கொண்டு எந்த ஒரு மருந்து எடுத்தாலும் அது விரைவில் குணமாயிடும். மனம் வந்து இப்ப நமக்கு இப்படி ஆயிடுச்சே, நமக்கு இப்படி ஆயிடுச்சேன்ற மனநிலையில இருந்து நீங்க எவ்வளவு மருந்துகள் எடுத்துக்கொண்டாலும் அது உங்களுடைய உடல் எடுத்துக்கொள்ளாது. ஏன்னா மன மகிழ்ச்சி குறைவா இருக்கும்போது சந்திரன் நீச்சம், சந்திரன் நீச்சமாக இருக்கும் பொழுது கண்டிப்பா எந்த உணவும் எந்த மருந்தும் உடல்ல போய் ரத்தத்தில் சுதராது.
ஆமா, சேராது. ம்.
அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த வெள்ளீஸ்வரர் ஆலயத்துல நாம போயிட்டு நல்ல தரிசனம் பண்ணிட்டு அதற்கு பிறகு நாம வந்து மருந்துகளை எடுக்கும் போது நம்ம உடம்புல ஆரோக்கியம் மேம்படும். நம்ம எந்த ஒரு மருத்துவர் அணுகினாலும் கைராசியான மருத்துவராக அவரை பார்த்து இந்த தெய்வத்தை வணங்கி விட்டு அந்த தெய்வத்தை பார்த்ததுக்கு பிறகு ரொம்ப நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ற நிலை வந்து உருவாகிடும்.
ம். ம்.
அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், மன மகிழ்ச்சி குறைந்தாலே பூமியில் வாழ்க்கை எது எல்லாம் நாம வந்து அடிப்படை தேவைன்னு சொல்றோமோ அது எதுவுமே இருக்காது. அப்ப அந்த மன மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான பூமியில் பந்தம் இல்லற பந்தம். இந்த இல்லற பந்தத்திற்கு தேவையானது மனசு சந்தோஷமா இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும். இதை ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஆலயம் என்று உண்டுன்னா அது வெள்ளீஸ்வரர் ஆலயம் தான். சோ இந்த ஆலயத்தை வந்து நாம ரேவதி நட்சத்திரத்தில், ரோஹிணி நட்சத்திரத்தில், பூச நட்சத்திரத்தில், அனுஷ நட்சத்திரத்தில், சதய நட்சத்திரத்தில் வழிபட மிக பிரம்மாண்டமான பலன் கிடைக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கணவனால் தாம்பத்திய சுகம் இல்லாத பெண்கள், கணவன் மூலம் அதிகப்படியான போராட்டத்தை சந்திக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஆலயம் வந்து ஒரு சிறந்த தீர்வை கொடுக்கும். அதே போல ஆண்மை குறைவு உள்ள ஆண்கள் இந்த ஆலயத்திற்கு தொடர்ந்து 48 நாள் விரதம் இருந்து வெள்ளீஸ்வரரை வந்து பாத்தீங்க அப்படின்னா வெண்தாமரை கொண்டு அர்ச்சிச்சுட்டு ஒரு வெண்தாமரை வாங்கிட்டு போயிட்டு அந்த வெண்தாமரையை வந்து ஒரு டீயா நம்ம போட்டு குடிக்கும் பொழுது ஆண்மை குறைவு நீங்கும். குறிப்பா வந்து ரிஷபராசி மண் தத்துவம். ரிஷபராசி என்பது என்ன?
ம்.
மண் தத்துவம்.
மண் தத்துவம்.
அப்போ இந்த வெள்ளீஸ்வரரை 48 நாள் தொடர்ந்து வழிபட்டுட்டு மண் முத்திரை.
இதற்கு பேர் என்ன? மண் முத்திரை.
மண் முத்திரை.
நம்மளுடைய உடம்புல நிலத்தத்துவம், நம்மளுடைய சத்துக்கள் வேகமா வேலை செய்யணும்னா இந்த மண் முத்திரை அவசியம். இந்த ஆலயம் போயிட்டு இவரை கரெக்டா வழிபட்டுட்டு மண் முத்திரை செய்தால் எப்பேற்பட்ட கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயமும் என்ன ஆகும்னா ரொம்ப சிறப்பாயிடும். ஏன்னா பஞ்சபூதங்கள் வந்து நம் கையிலேயே இருக்குது, உடலும் இருக்கிறது, அதை சமப்படுத்துறது தான் ஆலயம். அப்போ ஒரு மனுஷனுக்கு மனம் சரியா இருக்கணும், உடல் சரியா இருக்கணும். இதுல எந்த குறையும் இல்லாம இருந்தாதான் அவனுக்கு பொருள் அவனை தேடி வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மகாலட்சுமியிடமிருந்து மகிழ்ச்சியை கத்துக்கணும். அந்த மகிழ்ச்சியை கத்துக்கிட்டா இந்த உலகத்துல யாரு மகிழ்ச்சியான நபரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பொருள் இருப்பவர் தானே.
ஆமாம், கண்டிப்பாக.
பொருள் படைத்தவங்க தானே மகிழ்ச்சியா இருக்காங்க. அப்ப நம்ம மகிழ்ச்சியா இருந்தா இந்த பிரபஞ்சம் பொருள் படைத்த மகிழ்ச்சியான நபரை நம்மோடு கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம சோகமா இருந்தா நம்ம மாதிரியே இருக்கிறவங்கள தான் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்.
எதை நாம் நினைக்கிறோமோ அதை ஈர்க்கிறோம்.
அதுதான். அதனாலதான் முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாத்தையுமே அடிமையாக இருக்க வேண்டியது முதல்ல யாருன்னா கடவுள் கிட்ட. மனிதர்கள் கிட்ட நம்ம எந்த மனிதர்கள்ட்டையுமே நம்ம அடிமையா இருக்கவே கூடாது. எந்த இடத்துல அடிமையா இருக்கணும்னா நம்ம நம்ம உடம்ப மனசை பாதுகாத்துக்கிறதுல பெரிய அடிமையா இருக்கணும். செல்ஃப் லவ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த செல்ஃப் லவ்வும் ஹாப்பினஸையும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் குறைக்காம மட்டும் இருந்து பாருங்க. அதுக்கான தீர்வுகளையும் இந்த பிரபஞ்சம் உங்க கையில எடுத்துட்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க பிரச்சனை இருக்குன்னு கவலைப்பட்டீங்கன்னா உங்க செல்ஃப் லவ் போயிடும். செல்ஃப் லவ் போயிடுச்சுன்னா உங்களுக்கு தீர்வும் கிடைக்காது. ஸோ நீங்க மகிழ்ச்சியானவரை மட்டுமே அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல நீங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காந்தமாக இருந்தால்தான் அது நடக்கும். அந்த காந்தமாக நீங்கள் மாற செல்ல வேண்டிய ஆலயம் இந்த ஆலயம்.
அருமை அருமை. இதுல ஒரு டவுட் என்னன்னா குருஜி, சுக்கிரன்னா வெள்ளி, அப்ப வெள்ளிக்கிழமையில போறதுதான் விசேஷமா, இல்ல மத்த நாட்கள்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த நட்சத்திரங்கள் வரும்போதும் போய் பண்ணலாமா?
அதாவதுமா பொதுவா ராசியை விட கிரகத்தை விட நட்சத்திரங்கள் தான் நான் பெரிதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
சரியா? இப்ப கிரகத்தை வலுப்படுத்தணும்னா வெள்ளிக்கிழமைன்னு போவாங்க. ஆனா கிரகத்தினுடைய வலுவையே முடிவு பண்றது எதுன்னா நட்சத்திரம் தான்.
ம்.
சோ இப்ப நான் குறிப்பிட்டு சொன்ன நட்சத்திரங்களில் செல்லும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில போலனாலும் போகலாம். பட் ஆனா 48 நாள் கண்டினியூஸா அந்த கோவிலுக்கு வெண்தாமரை சமர்ப்பணம் பண்ணி அதை டீ போட்டு மண்முத்திரை மட்டும் அந்த டீயும் சாப்பிட்டுட்டு மண்முத்திரையும் காலையில பண்ணிட்டு அந்த டீயை சாப்பிட்டா அல்டிமேட்டான ரிசல்ட்.
கண்டிப்பா.
திருமணம் ஆகாதவங்க இருக்காங்க இல்லையா, 48 நாள் இந்த உடம்பை வெறுத்து மனசை வெறுத்து லவ் ஃபெயிலியர் ஆயிட்டு அதுல இருந்து என்னால மீண்டு வர முடியல, ஒருத்தர் மனசுலயே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னொருத்தவங்களை எனக்கு அதை மாத்தி நினைக்க தெரியல, அதனால எனக்கு திருமணத்துல விருப்பம் இல்லைன்னா சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவா எல்லாருமே இந்த 48 நாள் பண்ணலாம். இந்த மண்முத்திரை செஞ்சாலே மனம் மாறிடும்.
நிறைய பெத்தவங்களுடைய கவலை.
மண்முத்திரை செஞ்சாலே காதல் தோல்வி, பண விரக்தி, தொழில் விரக்தி, இது எல்லாமே அவங்களுக்கு என்ன ஆயிடும்னா மாறி ஒரு புதிய மனிதனாக மாறிடுவாங்க. இது செய்ய செய்ய நல்ல உணவுகள் போய்கிட்டே இருக்கும், நம்ம உடம்புல க்ளோவிங் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அது ஆக ஆக மனிதனுக்கு வாழ்ற ஆசை வந்துடும். ஏன்னா மண் ஆசை, ஆசைகள்ல ஒரு ஆசை என்ன?
கண்டிப்பாக.
மண் ஆசை.
மண் ஆசை.
அந்த மண் ஆசை ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா உடல் ஆக்டிவேட் ஆயிடும். மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, வைரம் எல்லாம் அவனை தேடி வரும். இது உண்மை, இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது.
அருமை அருமை.
சித்த மருத்துவத்தில். சித்த மருத்துவத்துல மண் முத்திரைனா என்னன்னு நீங்க போய் கேட்டீங்கன்னா, உங்க உடம்புல சத்துக்கள் சரியா சேரலன்னா மண் முத்திரை பண்ணுங்க, சத்துக்கள் சேரும்னு சொல்லுவாங்க. அப்ப ஜோதிடத்துல சத்துக்களை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சந்திரன்.
நிச்சயமா.
அப்ப சத்துக்கள் இல்லைன்றதுனாலதான் சந்திரன் வடிவ மெடிக்கல் இருக்கு, பார்மசி மெடிக்கல்.
ஆமா ஆமா.
அப்ப அதுவும் நமக்கு வேலை செய்யலைன்னா மண் தத்துவம் நம்ம உடம்புல நல்லா இல்லைன்னு அர்த்தம். அப்ப மண் தத்துவம் நல்லா இருக்கவங்க தான் தங்கம், வெள்ளி, வைரம், குடும்பம் எல்லாத்துலயுமே சிறப்பா இருக்காங்க.
நிச்சயம்.
அவங்க தான் சுக்கிரனுடைய அருளை பெற்றவங்க. சோ அப்ப மண் தத்துவம் நம் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும்னா நான் சொன்ன நட்சத்திரம், நான் சொன்ன கிழமையில இந்த வெள்ளீஸ்வரரையும் காமாட்சியும் வழிபட மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா. நேயர்களே, இப்ப இந்த கோவிலுக்கான தாத்பரியம் என்ன, கிரக சேர்க்கை என்ன, என்ன மாதிரி முத்திரை வச்சு வழிபடணும்னு அழகா நம்ம குருஜி சொல்லியிருக்காரு. இதே மாதிரி அடுத்த ஒரு ஆலயத்தினுடைய சிறப்பு கண்ணோட்டத்துல சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.